வடக்கு கிழக்கில் உள்ள சில மாவட்டங்களைச் சேர்ந்த வேலையற்ற பட்டதாரிகள் இன்று சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டிற்கு பின்னர் பட்டதாரிகளாக வெளியேறியவர்களுக்கு இதுவரையில் நியமனம் வழங்கப்படவில்லை என தெரிவித்தே கவனீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளின் கால வரையறையற்ற சத்தியாகிரக போராட்டம் ஏழாவது நாளாக இன்று தொடர்கின்றது. மட்டக்களப்பு காந்தி பூங்காவிற்கு அருகில் பகலிரவாக வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
காணி சீர்திருத்த ஆணைக்குழுவினுடைய பிரதி ஆணையாளர் நேசகுமார் விமல்ராஜ் அவர்கள் இன்று சுடப்பட்டு இப்போது நூத்தி பதினஞ்சு மணித்தியாலங்கள், இந்த நூத்தி பதினஞ்சு மணித்தியாலங்களிலே இன்னும் ஒருவர் கூட கைது செய்யப்படவில்லை. அரச ஊழியர்கள் ஒரு பக்கம் உயிருக்கு பயந்து உயிர் அச்சுறுத்தல், அவர்கள் வீதியில் இறங்கி ஒரு பக்கம் போராடுகிறார்கள். மக்கள் தங்களுடைய காணியை கேட்டு இன்று உண்ணாவிரத போராட்டம், காணாமலாக்கப்பட்ட ஒரு வகையில் உண்ணாவிரத போராட்டம், இங்கு பட்டதாரிகள் கவன ஈர்ப்பு போராட்டம். எங்க நடக்குது இந்த போராட்டம் எல்லாம்? தென்னிலங்கையிலேயா? இல்ல. இந்த நல்லாட்சியில் இவ்வாறான நிலைமைகள் தொடர்ந்து நீடித்து செல்வது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. முன்னைய அரசிலே பன்னிரண்டாயிரம் முன்னாள் போராளிகளை விடுதலை செய்தார்கள். இன்று கிட்டத்தட்ட நூற்றி சொச்சம் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கு யோசிக்கின்றார்கள். அதே நிலைமைதான் பட்டதாரிகளுக்கு. தயவு செய்து பயிற்சி அடிப்படையில் உள்வாங்குங்கள்.
களுதாவளையிலே விமல்ராஜ் அவர்களை இனம் தெரியாத நபர்கள் மோட்டார் சைக்கிளிலே வந்து சுட்டார்கள். ஒரு வாரமாகியும் யாரையும் கைது செய்யவில்லை. கிழக்கு மாகாணத்திலே இத்தவரையில் நடந்து கொண்டிருக்கின்ற படுகொலைகளை கண்டுபிடிக்க இந்த நல்லாட்சி அரசாங்கத்துக்கு முடியாது என்பதையும் சம்பந்தப்பட்ட மக்கள் சார்பாக நான் தமிழ் மக்களின் மக்கள் பிரதி என்ற வகையில் வன்மையாக கண்டிக்கின்றேன்.
இதேவேளை அம்பாறை காரைதீவு பிராந்திய சுகாதார பணிமனைக்கு அருகிலும் வேலையற்ற பட்டதாரிகளினால் சத்தியாகிரக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
நாங்க வேலை இல்லாம இன்றைக்கு ஆட்டோ ஓடி ஓடி திரிறோம். உடல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு நல்லாட்சி அரசாங்கம் என்று நீங்க சொல்லக்கூடாது, நாங்க சொல்லணும் நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லி அந்த நல்லாட்சி அரசாங்கம் என்றதை நீங்க நிரூபித்து காட்டணும். நாங்க இந்த வீதியில இருந்த எங்களை நீங்க எழுப்பணும்னு சொன்னா எங்க எல்லாருக்கும் வாக்குறுதி, பொய்யான வாக்குறுதி எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு வந்து வேலை தாரத்துக்கு நீங்க ஏற்பாடு பண்ண வேணும் என்று சொல்லி நாங்க கேட்டுக்கொள்றோம்.
யாழ் மாவட்ட செயலகம் முன்பாகவும் வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். தமக்கான நியமனத்தை விரைவில் வழங்குமாறு கோரியே இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இது என்ன விதத்துல நியாயம்? நாங்கள் பட்டதாரிகள் என்ன உங்களுக்கு பாவங்களை செய்த நாங்களா? இல்லையே. என்னத்துக்கு என்ன காரணத்துக்காக பட்டதாரிகளை இப்படி நீங்க